Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Montha புயல் இன்று இரவு காக்கிநாடா அருகே கரையை கடக்க உள்ள நிலையில் சென்னை பட்டினப்பாக்கத்தில் கடல் கொந்தளிப்பாக காட்சியளிக்கிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். வணக்கம் பாவேந்தர், இன்று இரவு காக்கிநாடா அருகே கரையை கடக்க உள்ள நிலையில் சென்னை பட்டினப்பாக்கத்தில் கடல் கொந்தளிப்பாக காணப்படுகிறது. அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் எவ்வாறு உள்ளது? இது குறித்து விரிவாக தகவலை பகிருங்கள்.
வணக்கம். வங்கக்கடலில் நிலை கொண்டு இருக்கக்கூடிய அந்த மோன்தா புயலானது தற்போது அதிகாலையில் தான் பார்த்தீங்கன்னா தீவிர புயலாக வலுப்பெற்றது. இந்த சூழலில் இன்று மாலை இரவு நேரங்களில் ஆந்திராவின் பகுதி கடற்கரை பகுதிகளில் காக்கிநாடாவை இடையே பார்த்தீங்கன்னா கரையை கடக்க உள்ள சூழலில் சென்னை மற்றும் சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் நள்ளிரவு முதலே மிதமான மழை என்பது பெய்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தீங்கன்னா நாம் நிற்கக்கூடிய பகுதி பட்டினப்பாக்கம் கடற்கரை. இந்த கடற்கரை பார்த்தீங்கன்னா அந்த கருமேகங்கள் சூழ கடல் அலைகள் சீறி பாயக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த பகுதிகளில் ஆள் உயர கிட்டத்தட்ட 6 அடிக்கு மேலே அலைகளினுடைய அந்த உயரம் என்பது இருக்கிறது. கடல் கொந்தளிப்பு என்பது அதிக அளவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இந்த பகுதிகளில் காற்றின் வேகம் என்பது கிட்டத்தட்ட அந்த கரையை கடக்கும்போது எந்த அளவுக்கு காற்றின் வேகம் இருக்குமோ அதே போல் இல்லாமல் இங்கே சற்று 15, அதாவது ஒரு மணி நேரத்திற்கு 10 முதல் 15 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த காற்றின் வேகம் என்பது இருக்கிறது. தொடர்ந்து இந்த பகுதிகளில் கடல் சீற்றம் அதிகமாக இருப்பதனால பொதுமக்கள் யாரும் வராத சூழல் இருந்துச்சு. ஆனால் நேரம் ஆக ஆக சிலர் பொறுப்பற்றத்தனமாக, அதாவது உயிர் அச்சம் எதுவும் இல்லாத சூழல்ல இங்கே வந்து அந்த கடற்கரைக்கு வந்து செல்ஃபி எடுத்துட்டு போகக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. அவர்கள் மட்டுமல்லாமல் இந்த குழந்தைகளும் அழைத்து வரக்கூடிய பெற்றோர்கள் என்பது பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இந்த கரையை கடக்க உள்ள மோன்தால் புயலானது விசாகப்பட்டினத்திலிருந்து கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் தொலைவிலும் காக்கிநாடா பகுதிகளில் 270 கிலோமீட்டர் தொலைவிலும் வந்திருக்கக்கூடிய சூழல் பார்க்க முடிகிறது. சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் அந்த கடல் கொந்தளிப்பு என்பது இருக்கும் என்று நேற்றைய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில தற்போது அந்த கடல் கொந்தளிப்பு என்பது தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. நம்மளோட ஒளிப்பதிவாளர் மதன்ராஜ் காண்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இந்த பகுதிகளில் இன்று நள்ளிரவு முதலிருந்தே இந்த கடல் கொந்தளிப்பு என்பது இதை விட இன்னும் அதிகமாக இருந்ததாகவும் தற்போது சீற்றம் குறைந்திருப்பதாகவும் சில இடங்களில் கூடுதலான சீற்றத்தோடு இந்த கடல் கொந்தளிப்பு என்பது ஏற்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதிகளில் இந்த கரைக்கு அருகில் வரக்கூடிய அந்த தண்ணியின் வேகமானது கூடுதலாகவே இருக்கு. அதனால இந்த கடற்கரைக்கும் கடலுக்குள்ளும் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று ஏற்கனவே இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில தற்போது வரை இந்த பகுதியில் பெரும் அளவிலான மக்கள் வரும்னாலும் ஒரு சில மக்கள் வந்து வரக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. இதற்கு முன்பு ஏற்பட்ட புயலால் காரணமாக பல்வேறு பகுதிகளில் பாதுகாப்பு பணி என்பது ஈடுபட்டிருப்பாங்க. ஆனால் இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காவலர்களும் இந்த பட்டினப்பாக்கம் கடற்கரையில் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா பாதுகாப்பு பணியில் காவலர்கள் இருந்து அந்த கடற்கரைக்கு வரக்கூடிய மக்களை அப்புறப்படுத்த வேண்டியது காவல்துறையினோட கடமை. ஆனால் இருந்தும் இந்த பகுதிகளில் பாதுகாப்பு குறைபாடு என்பது தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடல் கொந்தளிப்பு என்பது, கடல் அலை வரக்கூடிய அந்த காட்சி என்பது தொடர்ந்து இந்த கரையை கடக்கும் பொழுது கடல் அலைகள் என்பது ரொம்ப தரைக்கு அருகிலே வரக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட அந்த படகுகள்லாம் வைத்திருப்பாங்க, அதற்கு அருகிலே வரக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. கடல் கொந்தளிப்பு என்பது தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னும் கரையை கடக்கக்கூடிய சூழல்ல அந்த சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் 40 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும். கடல் கொந்தளிப்பு என்பது கூடுதலாகவே இருக்கும். அந்த கரையை கடக்க இருக்கக்கூடிய காக்கிநாடா பகுதிகளில் 90 முதல் 110 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றின் வேகம் இருக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருந்தாங்க.
விரிவான தகவலை பகிர்ந்தமைக்கு நன்றி பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.